ஈரோட்டிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கஸ்பாப்பேட்டை அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இந்த வீடியோ எடுத்திருக்கு. இது என்றைக்கு எடுத்ததுன்னா மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு எடுத்திருக்கு. இங்கேருந்து பழனி 107 கிலோமீட்டர் வருது. இவங்க எல்லாருமே பழனிக்கு பாத யாத்திரை போயிட்டுருக்காங்க. இந்த பழனிக்கு பாத யாத்திரை போகிற வழக்கம் எப்போ இருந்து எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு இப்போ பார்ப்போம். 400 வருஷத்துக்கு முன்னாடி சிவகங்கை பக்கத்தில் நாட்டுக்கோட்டை செட்டியார்களில் ஒருத்தர் உப்பு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தார். அவருடைய வியாபாரம் ஒரு கட்டத்தில் ரொம்ப மோசமானதுனால முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டார். என்னோடய வியாபாரம் நல்லா வரணும், என்னோடய வியாபாரத்தில் வர்ற லாபத்தில் உனக்கு நான் பாதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டார். அவர் வேண்டிக்கிட்டதுக்கப்புறம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் தெரிஞ்சிச்சு, நிறைய லாபமும் கிடச்சிச்சு. அவர் வேண்டிக்கிட்டபடி முருகனுக்காக ஒதுக்குன வருமான பங்கு பணத்தை ஒவ்வொரு வருஷமும் அவர் ஊர்லேருந்து பழனிக்கு பாத யாத்திரையாகவே போய் கொடுத்துட்டு வந்தார். இப்படியே அடுத்தடுத்த வருஷங்களில் ஒரு குழுவாக பாத யாத்திரை போக ஆரம்பித்தாங்க. இவங்க இந்த மாதிரி பாத யாத்திரை போகிறத பார்த்துட்டு மற்றவங்களும் இதே தைப்பூச நேரங்களில் இவங்க பின்னாடி சேர்ந்து போக ஆரம்பித்தாங்க. இப்படியே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பாத யாத்திரை போகிறவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. எத்தனையோ ஊர்கள்லேருந்து எவ்வளோ தூரத்துலேருந்து ஏகப்பட்ட பேர், நிறையா பேர் போய்கிட்டே இருக்காங்க. நானும் இது வரைக்கும் பாத யாத்திரை போனதில்லை. ஆனாலும் எனக்கு முருகனோட பக்தன் தான் நானும். நானும் கூடிய சீக்கிரத்தில் போகணும்னு ஆசைப்பட்றேன்.